வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ram's chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வடிவேலனுக்கு அரோகரா. கானமயில் மேல் தரித்த பெருமாளே, பெருமடுவே சிறக்க அருள் தாராய். கானமயில் மேல் தரித்த பெருமாளே, பெருமடுவே சிறக்க அருள் தாராய். மாறுபொரு கால னொக்கும் வானிலெழு மாமதிக்கும் வாரிதுயலாவதற்கும் வசையே சொல். மாயமட வார்த்தமக்கும் ஆயர்குழலூடிசைக்கும் வாயுமிளவாடையிற்கும் அதனாலே. வேறுபடு பாயலுக்கு மேயனது பேரைத்து வேறுபடு மேனி சற்றும் அழியாதே. பெருக்குடல் மானினுக்கு வேட கெடவே நடித்து மேவையிரு பாரமுற்று வரவேணும். ஆறு ஆறுமிட வாள் அரக்கர் நீரு பட வேலறுத்த ஆறுமுகனே குரட்டி மணவாளா. ஆழியுல கேழடக்கி வாசுகியை வாய் அடக்கி ஆயும் ஆளுமயிலேறி நிற்கும் இளையோனே. சிறுபடுமேனி மேரு வெப்பை நீரு பட வேல் சினத்த சேவல பணிப்ப மொய்த்த திரள் தோழா. சிறுமடலால் மிகுந்த சூரர் கொடு போய் அடைத்த தேவசிறை மீள விட்ட பெருமாளே. கானமயில் மேல் தரித்த பெருமாளே, விடுமடுவே சிறக்க அருள் தாராய். கானமயில் மேல் தரித்த பெருமாளே, விடுமடுவே சிறக்க அருள் தாராய். வெறுபடு வெறுபடு பாயலுக்கு மேயனது பேதைத்து வெறுபடு மேனி சற்றும் அழியாதே. வெறுகுலர் மானினுக்கு வேட கெடவே வேரழித்து மேவயிறு பாரமுற்று வரவேணும். கணமை மேல் தரித்த பெருமாளே விடுமடுவே சிறக்கருள் தாராய். கணமை மேல் தரித்த பெருமாளே விடுமடுவே சிறக்கருள் தாராய். வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வடிவேலனுக்கு அரோகரா.